நீங்கள் ஏன் திருமாவளவனை அல்லது விடுதலை சிறுத்தைகளை ஏற்க வேண்டும் அல்லது அதில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்கிற புரிதல் கிடைக்கும். இது வெறும் ஒரு சாதி பற்று அடிப்படையிலே அல்லது ஒரு தனிநபர் துதி என்கிற அடிப்படையிலே நாம் இணைந்து நின்றால் அது தற்காலிகமானதாகிவிடும். நான் 90இல் முதன் முதலில் தலைமை பொறுப்பு ஏற்ற போதே மதுரை பகுதியைச் சார்ந்த தம்பிகளுக்கு சொன்னேன், என்ன நீ என்ன சாதின்னு அடையாளம் கண்டு என் பின்னால வராதீங்க. நாளைக்கு என்னை விட எவனாவது ஒருத்தன் வல்லமை உள்ளவன் வந்தால் அல்லது கலரா இருக்கிறவன் ஒருத்தன் வந்தா, நம்ம சாதியில ஒருத்தன் கலரா இருக்கிறான் அவன் பின்னால போயிருவீங்க. இது வந்து டெம்பரரி. நான் பேசுகிற அரசியலில் உனக்கு உடன்பாடு இருந்தால் என் பின்னால் வாருங்கள். நான் பேசுகிற அரசியல் சாதி ஒழிப்பு அரசியல், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல். அம்பேத்கருக்கு முன்னால், அவருக்கு முன்னால் பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் பேசிய அரசியல், கௌதம புத்தர் பேசிய அரசியல். திரிபுவாதங்களால் இங்கே புராணங்கள் எல்லாம் வரலாறாக சித்தரிக்கப்படுகின்றன. அந்த மாயையில் நம்முடைய கவனங்கள் சிதறுகின்றன, மனித ஆற்றல் விரயமாகின்றன. அதில் சிலர் அதிகாரத்தை அதன் மூலம் கைப்பற்றுகிறார்கள், தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அதிகாரம் உள்ளவன் எப்போதும் ஒடுக்குகிறான், அதிகாரம் இல்லாதவன் எப்போதும் சுரண்டப்படுகிறான், ஒடுக்கப்படுகிறான். ரெண்டே கேரக்டர் தான். அதான் அவங்க வந்து கிளாஸ், வர்க்க பண்பு என்று கம்யூனிசம் சொல்லுகிறது. பூர்ஷ்வா என்றும் புரோலிட்டேரியன் என்றும் ஆளும் வர்க்கம் என்றும் உழைக்கும் வர்க்கம் என்றும் சொல்கிறார்கள். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரம் உள்ளவர்கள் ஒடுக்குகிறார்கள், அதிகாரம் இல்லாதவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள்.